ஒரு வாரம் கழிச்சு வேலைக்கு வந்திருக்கான் இந்த வேலை பார்க்க அக்கா.
குடிச்சு பாரு.
ஒரு வாரமா எல்லா பக்கமும் சின்ன வீராங்க இருக்க போயிட்டு அடுத்து இந்த என்னது
இன்னும் ஒன்னா உரைக்கும்.
சரியான இனிப்பு காப்பி எனக்கெல்லாம் குடிக்க முடியாது.
நாலு பேருக்கு தான் வேணும். நாலு பேர் பேர் அந்த நீங்க நாலு பேர் ஒரு பார்சல், நாங்க நாலு பேர் ஒரு பார்சல்.
மல்லி அதை குடி. எனக்கு எனக்கு ஒரு பரிசு தான். ஆ கொண்டா காப்பி அவட்ட குடு. எனக்கு இனிப்பா இருக்கு, வேண்டாம். இனிப்பு உள்ள காப்பி எனக்கு வேண்டாம். ஆமா, ஒரு வாரம் கழிச்சு வேலைக்கு வந்திருக்கா. உள்ளி இருக்க போறேன்ட்டு போய் அடுத்து அது வேற என்ன வேலைக்கு போன? வேற வேற என்ன வேலைக்கு போனீங்க? வேற என்ன வேலைக்கு போனீங்க? உள்ளி இருக்க வேற களை எடுக்காததுன்னு நிறைய ஆளுகளுக்கு வேலைக்கு போயிட்டு எனக்கு கடைசி இப்ப சோழகிறது பண்ண வந்திருக்கு.
அதுகிட்ட
வந்ததுல இருந்து நிலையத்து போய் நிக்கான்
எங்க பார்சல் எங்க?
வேலை பார்க்காக்கா.
இது நீ அதை காலி பண்ணிட்டெல்லாம் உங்க பார்சல்.
ஆமா ஆமா, கணேசன் கணேசன் அருணா இன்னொரு ஆள் யாரு நீயா வாங்கணும்?
நான் இது நான் ரொம்ப சாயா தானே.
நான் மல்லியாளி கொடுத்துட்டேன்.
அதான் ஐடியா இல்லை.
அந்த சாயாவை தான் பழைய.
வேற யாருக்கு காப்பி இல்ல?
நீங்க இனிப்பு கொடுங்களா? வீட்டை அதை கொடுங்களேன். இனிப்பா இருக்கு, இதை அவர்கிட்ட கொடுங்க, அதை அவகிட்ட கொடுங்க. பாப்பா
யார் வாங்கிட்டு கொடுங்க, இங்க கொடுங்க. இனிப்பு குடிக்காதாலும் குடிக்கிட்டாங்க. காப்பிக்கு சண்டை காடு. காப்பியை வாங்கிட்டு இருக்கேன் எங்க கிழடேன். சரியான சீனி இனிப்பு வாயில வைக்க முடியல. நான் நல்ல காப்பி எனக்கு எனக்கு நல்ல காப்பி அடிச்சுக்கிட்டு
என்ன அங்கே இருக்க?
என்ன செய்தியா கிளாஸ் மாறி மாறி அங்கங்கமா ஊத்திக்கிட்டு.
ஆமா, இது கொஞ்சம் இனிக்கல கணேசன், இது கொஞ்சம் இனிக்கல.
இது இனிக்கல, எனக்கு நல்லா இருக்கு. அருணாவுக்கு எப்படி இருக்கு?
அது குடிக்கலம்மா.
இது இனிக்கல.
மைனிக்கு ஊத்துனே வேண்டாம்.
ஏய், அப்போ குறையாத குடிக்க நீ.
போதும்.
ஆமா, காப்பி கடிச்சுக்கிட்ட வடையை தூக்கி காட்டுங்க, வடையை தூக்கி காட்டு. ஆமா, ஆ உளுந்த வடை, உளுந்த வடை, உளுந்த வடையா அரிசி வடையா எல்லாம் இப்ப உளுந்த வடையா அரிசி ஆக்கிட்டாங்கல்ல.
ஆட்சியோட இல்ல, உளுந்தோட.
சரி, இந்த சண்டையை மறந்துட்டேன், உங்கள்கிட்ட சொல்லதுக்கு மறந்துட்டேன். ஒரு வாரமா ஏமா எப்போ ஒரு மாதிரி போயிட்டு இருக்குமா? ஆமா, ஒரு வாரமா எவ்வளவு ஒரு வாரமா வேலைக்கு வாவான்னு கூப்பிடுதேன்.
சின்ன
தோட்டத்துல மான் வந்து மேய ஆரம்பிச்சிட்டு. ஆமா, அவளுக்கு கோவம் வரத்தான் செய்யும், வரட்டும். ஏன் வயலை கெடுக்கிறதுக்குலாம் வாரா கங்காணி கேடுகாரி வந்து இன்னும் நாலு மர காப்பாடு கருது பண்ணல, நாலு மர காப்பாடு பண்ணல. அதுக்குள்ள அவளுக்கு கோபம் எப்படி வருது?
பாவி.
ஏழு ஆள் வந்து நாலு மர காப்பாடு கருது பண்ணல. இப்ப நான் சொல்லுவேன், ஏம்மா எவ்வளவுமா பண்ணிருக்கோம்?
நீங்க நீங்க வாங்க.
முக்குருணி தான் பண்ணிருக்கோமா.
கொஞ்சம் குறையத்தான்.
முக்குருணிக்கு கொஞ்சம் குறையா தான் பண்ணிருக்கோம்.
குறைத்தான்.
ஆனா சோளம் மட்டும் பத்து மூடை வரலன்னா யாரு கொண்டாலும் அறப்படுதுன்னு எனக்கு தெரியல. சோளம் நட்டவாளுக்கு தான் மொதல் அறேன்.
எங்க கிழவனுக்கு ஏதோ கோவம் வருது, எங்க வீட்டு கிழவனுக்கு கோவம் வருது. துட்ட கொண்டா சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டியா? ஏமா எனக்கு மண்டியா ஊத்திருக்க, எனக்கு இந்த இனிப்புல காப்பி வேண்டாம், தூர ஊத்து காப்பிய.
கணேசன் அந்த தண்ணி தூக்கிட்டு வா கணேசன், தண்ணி.
ஏப்பா அந்த தண்ணி தூக்கிட்டு வரப்பா, செத்து இங்க தூக்கிட்டு வரோம். ஐயா பெத்தையா ஐயா.
ஐயா
ஆமா இப்ப சாயந்தரம் காப்பி குடிச்சாச்சு. ஏதோ வீடியோ எங்களுக்கு தெரிஞ்சதை போட்டாச்சு, பாத்துக்கிடுங்க. ஆனா எப்படியோ வேலைக்கு வர கங்காணி என்ன கெடுக்கிறதுக்கு வழி பண்ணிட்டா, அது மட்டும் தெரியும். இன்னொரு அஞ்சு நாளைக்கு ஏதாவது பாடா படிச்சு பதமா சத்தானே விடுவேன். ஆமா கிளாஸ் தண்ணி வைங்க, ஒரு கிளாஸ்ல கோதி விடு. கிளாஸ் அப்படிலாம் களி வைங்க. காலையில நாளை காலையில குடிக்க இந்த கிளாஸ.
சொல்லிட்டான்.
ஆமா ஒரு கிளாஸ் ஒரு ரூபாயாம். ஆமா களி வைங்க, களி நாளைக்கு குடிக்க வைங்க.
வரமாட்டோம். அதுல ஒரு கிளாஸ் எடுத்து கோரி கொடுத்துட்டு.
இந்த இது இந்த வேற கிளாஸ் அசுரப்படு. ஆமா கிளாஸ் எல்லாம் களி வைங்க. தாய் கிளாஸ் களி வை. ஆமா குட்டச்சி அந்த கிளாஸ் களி வைங்க. நாளைக்கு பம்புக்குனே தூக்கி கிளாஸ் மாற விட்டு. சரி ஏதாவது வீடியோ பாருங்கன்னா எனக்கு இங்க காத்தாடி மேல ஆடுது பாருங்க, தெரியுதா? பாருங்க தெரியும். காத்தாடி கீழே தான் உட்காந்துருக்கோம். இந்த காத்தாடி தான் எங்க எங்க இடத்த கொடுத்து விட்டோம். இப்ப வருத்தமா இருக்கு. கருவானா ரூபாய் கிரைய மணில கொடுத்துட்டாங்க கிழவே, கிரைய மணில கொடுத்துட்டான்.